ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one eight, ஸ்லோகம் நம்பர் ஒன் ஃபைவ், பஞ்சதச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். ஷரீர வாங்மனோபிர்யத் கர்ம பிராரபதே நரஹ நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதே தஸ்ய ஹேதவஹ. பதச்சேதம் பார்க்கலாம். ஷரீர வாங்மனோபிர்யத், ஷரீர வாக்மனோபி ப்ளஸ் யத், பஞ்சைத்தே, பஞ்ச ப்ளஸ் ஏதே. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். நியாயம் வா விபரீதம் வா. நியாயம் வானா நியாயமான, அநியாயமான, யத் எந்த, கர்ம செயல்களை ஆனாலும், ஷரீர உடம்பால், வாக் சொற்களால், மனோபிகி மனத்தால், கன்ஜங்ஷன் எந்த, நரக மனிதன், பிராரபத்தே தொடங்குகிறானோ, தஸ்ய அதற்கு, ஏதே பஞ்ச இந்த ஐந்தும், ஏத்தவக காரணங்கள். இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். நியாயமான, அநியாயமான, எந்த கர்மத்தை ஆனாலும், அதாவது செயல்களை ஆனாலும், உடம்பால், சொற்களால், மனதால் எந்த மனிதன் தொடங்குகிறானோ அதற்கு இந்த ஐந்தும் காரணங்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.